வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு அறிவியல் பருவம் 3க்கு அலகு 1க்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பசுமை சுற்றுச்சூழல் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கழிவுகளை, குப்பையை வந்து எப்படி பிரிக்கலாம், குப்பைகளை கழிவுகளை எப்படி மேலாண்மை செய்யலாம், எப்படி வந்து மறுசுழற்சி செய்யலாம், இது போல தான் நமக்கு வந்து இந்த பாடம் முழுவதுமாக இருக்குது. இப்போது இங்கே வந்து நம்ம ஒர்க் புக்கில் குப்பையின் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பை வந்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை, மறுசுழற்சி செய்யக்கூடிய குப்பைகள் பேசுகிற போல் ஒரு நல்ல அழகான ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. அதை நல்லா கவனமாக வாசிச்சுக்கோங்க. இப்போ 3 ஆர்களின் அடிப்படையில் பொருட்களுக்கு பொருத்தமானவற்றை டிக் செய்க. சரியா? 3 ஆர்கள்னால் ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள். சரியா? குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி. இப்போ முதல் பொருள் வந்து இந்த பொருள் வந்து மறுபயன்பாடு செய்யலாம். எப்படின்னா இதை வந்து நம்ம தூரப்படாதபடி இதை வந்து ஏதாவது பேனா ஸ்டாண்டு மாதிரி, பென்சில் ஸ்டாண்ட் மாதிரி, அல்லது நமக்கு பறவைகளுக்கு தண்ணீரோ ஏதோ வைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தலாம். அதனால் மறுபயன்பாடு. அடுத்து பார்த்திங்கன்னா குடம். குடம் வந்து மறுசுழற்சி செய்கிறது, பிளாஸ்டிக் குடம். சரியா? அடுத்து கண்ணாடி குடுவை அல்லது கண்ணாடி பாட்டில் மறுசுழற்சி செய்தல். செய்தித்தாள், காகிதம், இது வந்து மறுசுழற்சி செய்தல். இங்கே இந்த பிளாஸ்டிக் அந்த டப்பர்வேர்னு சொல்லுவோம்ல, இது வந்து மறுசுழற்சி செய்தல். அதுக்கடுத்து சில்வர் பாத்திரங்கள், உலோகங்கள், இதெல்லாம் நம்ம திருப்பி மறுபயன்பாடு செய்யலாம். இது வந்து இந்த ஸ்கேல், அந்த மர ஸ்கேல் வந்து மறுசுழற்சி செய்தல். அட்டைப்பெட்டி மறுசுழற்சி செய்தல். மை நிரப்பும் பேனா குறைத்தல். நம்ம சாதாரணமாக லெட்டு வாங்கி யூஸ் பண்ணிட்டோம்னா அது தூர போடணும். இங்கே வந்து இது போல் பேனானா நம்ம மை வந்து நிரப்பி நிரப்பி பயன்படுத்திக்கலாம். அதில் குறைத்தலுக்கு கீழே வரும். அடுத்து கழிவு மேலாண்மையின் படிநிலைகளை வரிசைப்படுத்தி எண்களிட்டு எடுத்து எழுதுக. கழிவு மேலாண்மையின் முதல் படிநிலை கழிவுகளை பிரித்தல், ரெண்டாவது சேகரித்தல் மற்றும் எடுத்துச் செல்லுதல், மூன்றாவது மறுசுழற்சி செய்தல் மற்றும் உரம் தயாரித்தல், கழிவுகளை அகற்றுதல். சரியா? பிரிக்கணும், அதுக்கப்புறம் அதை சேகரித்து எடுத்துகிட்டு போகணும், அதுக்கப்புறம் மறுசுழற்சி செய்தல், அது உரம் தயாரித்தல், அப்புறம் கழிவுகளை அகற்றுதல். அப்படியும் மறுசுழற்சி செய்ய முடியாமல் உரம் தயாரிக்க முடியாமல் இருக்கிற கழிவுகளை தான் அகற்றோம். சரியா? இந்த 4 படிநிலைகளையும் கீழே இருக்கிற இந்த பாக்ஸில் நம்ம வந்து எழுதிடணும். அடுத்து தேடி திரட்டுவேன் உற்று நோக்கிய கழிவுப் பொருட்களை பட்டியலிடுக. என்னென்ன கழிவுப் பொருட்கள்லாம் இங்கே பட்டியலிடுகாங்க அப்படின்னா அதை வந்து கழிவுகள், அதை எப்படி நம்ம மேலாண்மை செய்ய முடியும், மேலாண்மை செய்யணும்னா அந்த கழிவுகளை நம்ம எப்படி மறுசுழற்சி செய்யலாமோ அல்லது வந்து அந்த கழிவுகளை மீண்டும் எப்படி பயன்படுத்தலாம், அந்த மாதிரி தான் இப்போ வந்து கழிவுகள், கண்ணாடி பொருட்களான கழிவுகளை நம்ம மறுசுழற்சி செய்யலாம். காகிதம், செய்தித்தாள் இவற்றை மறுசுழற்சி செய்யலாம். அடுத்து நெகிழிப்பை வந்து அது மக்காத கழிவு, அதனால் அதை குறைக்கலாம். அடுத்து பழைய துணிகள் வந்து அதை மறுபயன்பாடு செய்யலாம். இப்படி நம்ம மேலாண்மை செய்யலாம். அடுத்து நெகிழி குடுவை வந்து மறுபயன்பாடு செய்யலாம். அதில் வந்து பூந்தொட்டியோ அல்லது அதை வந்து பறவைகளுக்கு உணவு வைக்கவோ சின்ன சின்ன பென் ஸ்டாண்டு மாதிரி நம்ம வந்து பயன்படுத்திக்கிடலாம். இதுதான் கழிவு மேலாண்மை செய்யும் விதம். அடுத்து பாருங்கள், மக்கும் கழிவுகள் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க. காய்கறி கழிவு, இலைகள், கோரைப்பாய், தேங்காய் ஓடு, பழக்கழிவு, தேயிலைத்தூள், முட்டை ஓடு. மறுசுழற்சி செய்யக்கூடிய கழிவுகள் அட்டை, காகிதம், உலோகம், கண்ணாடி, குறிப்பேடு, மாத இதழ். மறுசுழற்சி செய்ய இயலாத கழிவுகள் என்னென்னா நெகிழிப்பை, CFL விளக்கு, பாலிஸ்டர், டயர், பல அடுக்கு நெகிழி, மருத்துவ கழிவு. அடுத்து நானே செய்வேன். வாழைப்பழத்தை சாப்பிட்ட பின்பு தோலை எந்த நிற குப்பை தொட்டியில் நம்ம போடுவோம் அப்படின்னா அது வாழைப்பழம் மக்கும் கழிவு, என்னால் பச்சை நிற குப்பை தொட்டி. கழிவு மேலாண்மையின் 4 படிநிலைகள் வந்து கழிவுகளை பிரிக்கணும். அடுத்து கழிவுகளை என்ன செய்யணும், சேகரித்து எடுத்து செல்லணும், மறுசுழற்சி செய்தல் அல்லது உரம் தயாரித்தல், அடுத்து வந்து கழிவுகளை அகற்றுதல். அப்போது 2, 1, 4, 3 அந்த ஆர்டர் தான் சரி. அதனால் ஆப்ஷன் இ. இங்கே கீழ்காணும் கழிவுகளில் மக்காத கழிவு வந்து எது அப்படின்னா நெகிழி. கீழ்காண்பவற்றில் தவறான இணை வந்து மைப்பேனா பயன்படுத்தல் மறுசுழற்சி கிடையாது. மைப்பேனா பயன்படுத்தல் வந்து குறைத்தல், சரியா? மீதி எல்லாமே சரியாக தான் கொடுத்துருக்காங்க. துணிப்பை பயன்பாடு, கழிவுகளை குறைத்தல், துணிப்பை பயன்பாடு, பழைய காகிதங்கள் மறுசுழற்சி. மைப்பேனா பயன்பாடு குறைத்தலில் தான் வரும், மறுசுழற்சியில் வராது. அப்போ இது தவறானது. 3R எதை குறிக்கிறது அப்படின்னா குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி. Reduce, reuse, recycle. இப்போது எந்த பொருளை பயன்படுத்தினா கழிவுகள் உருவாதலை தடுக்கலாம் இந்த கீழ்காண்பவற்றுனா உலோக பாத்திரம், அது மட்டும்தான் உருவாதலை. புதுசாக நம்ம நிறைய கழிவுகளை சேர்க்க வேண்டாம். அடுத்து ஒரு பொருளை மீண்டும் மீண்டும் ஒரே பயன்பாட்டிற்கோ வேறு பயன்பாட்டிற்கோ பயன்படுத்துவதே நம்ம என்ன சொல்கிறோம், மறுபயன்பாடுன்னு சொல்கிறோம். இப்போ கூற்று 1 வந்து பொருட்களை வாங்குவதற்கு துணிப்பைகளை பயன்படுத்தலாம், சரிதான். கூற்று 2, கூற்று 1 3 ஆறுகளில் கழிவுகளை குறைத்தல் என்ற வகையினை சார்ந்தது, அதுவும் சரி. அதனால் 2 கூற்றுகளும் சரி. அடுத்து தவறான இணையை தேர்ந்தெடு. மக்காத கழிவு வந்து உதிர்ந்த இலை, மக்காத கழிவு வந்து உதிர்ந்த இலை கிடையாது, உதிர்ந்த இலை மக்கும் கழிவு. மீதி எல்லாமே சரியாக போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம விடைத்தாளை நம்ம ஷேட் பண்ணிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.